பண்டைய காலத்தில் பல சித்தர்கள் வழிபட்ட அதிசய சிவன் கோவில். நூறு வருடம் பழமையான நாகலிங்க மரத்தடியில் உள்ள பழமை வாய்ந்த நந்தி சிலை. சென்னை அருகில் பல்லவ மன்னன் நந்திவர்மனால் கட்டப்பட்ட சிவன் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சென்னை குடுவாஞ்சேரி அருகில் அமைந்துள்ள நந்திவரம் நந்தீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் முதலில் எங்கே உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த கோயில் செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. குடுவாஞ்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இங்கே உள்ள மூலவரின் பெயர் நந்தீஸ்வரர், அம்மனின் பெயர் சவுந்தரநாயகி. இந்த ஆலயம் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. அப்பர் பாடிய தேவார பாடல்கள் இக்கோயிலை பற்றி குறிப்பிட்டு இருப்பதால் இக்கோவில் தேவார வைப்பு ஸ்தலம் என்று கருதப்படுகிறது. இந்த கோயில் பல்லவ பேரரசர் நந்திவர்மனால் கிபி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் சிவபெருமான் பல்லவ பேரரசரின் பெயரால் பெயரிடப்பட்டதாக கூறப்படுகிறது. பாற்கடலை கடையும் பொழுது மந்தாரமலை கடையும் கோலாக பயன்படுத்தப்பட்டது. மேலும் சிவபெருமானின் கழுத்தில் அமர்ந்திருக்கும் நாகராஜாவான வாசுகி கடையும் கயிற்றாக மாட்டினார். கடையும் பொழுது பாம்பு மன்னன் வாசுகியின் வாயிலிருந்து விஷம் வெளியேறியது. இது தேவர்களையும் அசுரர்களையும் பயமுறுத்தியது. ஏனெனில் விஷம் அனைத்து படைப்புகளையும் அழிக்கக்கூடிய அளவு சக்தி வாய்ந்தது. பின்னர் தேவர்கள் சிவபெருமானை அணுகினர். சிவபெருமான் விஷத்தை உண்டார். சிவபெருமான் கடுமையான வலியால் அவதிப்பட்டார். அன்னை பார்வதி உடனடியாக அவரது தொண்டையில் ஒரு கையை வைத்து விஷம் மேலும் பாயாமல் தடுத்து நிறுத்தினார். இதன் விளைவாக அவர் தொண்டை நீல நிறமாக மாறியது. இதனால் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். இறுதியான சொர்க்கத்தில் உள்ள மருத்துவரான தன்வந்திரி அழியாத சொர்க்க அமிர்தமான அமிர்தத்தை கொண்டு ஒரு பானையுடன் வெளிப்பட்டார். அதற்காக தேவர்களும் அசுரர்களும் இடையே கடுமையான சண்டை நடந்தது. அசுரர்களிடமிருந்து அதை பாதுகாக்க கருடன் அந்த பானையை எடுத்துக்கொண்டு போர்க்களத்தில் பறந்து சென்றார். தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவர் மோகினி வடிவத்தை எடுத்து ஒரு அழகான பெண்ணாக அசுரர்களை திசை திருப்பினார். பின்னர் அவள் அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு கொடுத்தாள். அமிர்தத்தை பெற்றதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த தேவர்கள் பாடவும் ஆடவும் ரசிக்கவும் தொடங்கினர். மேலும் ஆலகால விஷத்திலிருந்து தங்களை காப்பாற்றிய சிவபெருமானை முற்றிலுமாக மறந்துவிட்டனர். சிறிது நேரத்திற்கு பிறகு தேவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டனர். சிவபெருமான் அவர்களை மன்னித்து இங்குள்ள அவரது வாகனமான நந்தி கொம்பில் நடுவில் நடனம் ஆடினார். இதனால் அவர் நந்தீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். இங்குள்ள சிவபெருமான் சுயம்புலிங்கமாக தோன்றியவர். ஒரு காலத்தில் தற்பொழுதைய கோவில் அமைந்துள்ள இடம் அடர்ந்த காடாக இருந்தது. இந்த காட்டின் நடுவில் ஒரு பெரிய எறும்பு புற்று இருந்தது. மேய்ச்சலுக்கு இங்கு வரும் ஒரு பசு எறும்பு புற்றில் நின்று தினமும் பால் கறக்கும். இந்த பசுவில் காலியான மடியை கண்ட உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்தார். காலியான மடிக்கான காரணத்தை குறித்து அவர் மாடு மேய்ப்பரிடம் விசாரித்தார். அவருக்கும் அது தெரியவில்லை. இதை கண்டறிய ஆர்வமாக அவர் தனது பசுவை காட்டில் உள்ள மேய்ச்சல் பகுதியை ரகசியமாக பின்தொடர்ந்தார். தனது பசு எறும்பு புற்றின் அருகே செல்வதை கவனித்தார். பசு தானாகவே பால் கறந்தது. மாடு மேய்ப்பரின் உதவியுடன் உரிமையாளர் எறும்பு புற்றை தோண்டி அது உள்ளே ஒரு சிவலிங்கத்தை கண்டார். உரிமையாளர் உடனடியாக பல்லவர் மன்னர் நந்திவர்மனிடம் சென்று எறும்பு புற்றில் காணப்படும் சிவலிங்கத்தை பற்றி தெரிவித்தார். சிவபெருமானின் சிறந்த பக்தரான நந்திவர்மன் லிங்கம் காணப்பட்ட அதே இடத்தில் சிவபெருமானுக்கு ஒரு கோவிலை கட்டினார். நந்திவனம் நந்திகேஸ்வரம் என்று புராணத்தில் இந்த ஆலயம் அழைக்கப்பட்டுள்ளது. பிற்காலத்தில் நந்திவரமாக பெயர் மாறியது. இப்பொழுது இந்த கோவிலோட ஆலய அமைப்பை பார்க்கலாம். இந்த கோவில் எளிமையான நுழைவாயிலை கொண்டுள்ளது. தெற்கு நுழைவாயிலை பார்த்தவாறு அம்மன் சன்னதி உள்ளது. அம்மன் சவுந்தரநாயகி என்ற பெயரில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். கிழக்கு பக்கம் மற்றொரு வாசலும் உள்ளது. இந்த கோவில் இரண்டு பிரகாரங்களை கொண்டுள்ளது. சிவபெருமான் கிழக்கு பார்த்தவாறு உள்ளார். திரிசூலம், பலிபீடம், கருவறை நோக்கிய நந்தி பகவான் இவற்றை கடந்து உள்ளே சென்றால் சிவபெருமான் நந்திகேஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். வலது பக்கம் தெற்கு நோக்கியவாறு Soundaranayaki Amman சன்னதி அமைந்துள்ளது. நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்கை ஆகியோர் கருவறை சுவர்களை சுற்றி அமைந்துள்ள கோஷ்ட சிலைகளாக உள்ளனர். உள் சுற்று பிரகாரத்தில் வலம்புரி விநாயகர், சிவன் பார்வதி திருமண காட்சியை காட்டும் அழகான ஓவியம், வள்ளி தேவன சமேத முருகர் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதி, நடராஜர் சன்னதி, வீரபத்திர சன்னதி, பைரவ சன்னதி ஆகியவை உள்ளன. வெளிப்புற பிரகாரத்தில் அறுபத்தி நாலு நாயன்மார்கள், வராகி சன்னதி, பெருமாள் சன்னதி, காமதேனு சிலை, வேப்பமரத்தடியில் நாகர் சன்னதி, மானசதேவி அம்மன் சன்னதி, தல விருச மண்டபத்தில் சிவன் பார்வதி உருவ சிலைகள் மற்றும் ஒரு மரத்தடியில் ஒரு சிறிய விநாயகர், ஸ்வர்ண ஆகர்ஷ பைரவர் மற்றும் நவகிரக சன்னதிகள் உள்ளன. நவகிரக சன்னதி மண்டபத்தின் மேல் சூரிய பகவான் வெள்ளை குதிரை பூட்டிய தேரில் வருவது போன்று அமைக்கப்பட்டுள்ளார்.
இவ்வாலயத்தில் பங்குனி உத்திரம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாதாந்திர பிரதோஷங்களும் இங்கு அனுசரிக்கப்படுகின்றன. சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி, மார்கழி திருவாதிரை, மாசி மகம் ஆகிய நாட்களில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுகிறது. கோயில் வெளிப்பிரகாரத்தில் நூறு வருட பழமையான நாகலிங்க மரத்தடியில் ஆயிரம் வருடத்துக்கு மேல் பழமையான நந்தி சிலை உள்ளது. இந்த நந்தி சிலை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்தரை மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். பண்டைய காலத்தில் பல சித்தர்கள் இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டு சென்றுள்ளனர். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். ஓம் நமசிவாயே. நன்றி, வணக்கம்.